ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை கொக்கும் நரியும். ஒரு காட்டில் கொக்கும் நரியும் நண்பர்களாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் நரி கொக்கை தன்னோட வீட்டுக்கு விருந்துக்கு அழைச்சது. கொக்கும் நரியோட வீட்டுக்கு போனது. நரி கொக்குக்கு பிடிச்ச சூப்பை செஞ்சிருக்கிறதா சொல்லி கூட்டிட்டு போனது. அங்கே பார்த்தா சூப் வந்து தட்டில் ஊற்றி வச்சிருந்தது நரி. அதை கொக்கோட அழகால வச்சு குடிக்க முடியாததால கொக்கு சோகமாக வீட்டுக்கு திரும்பி போனது. கொக்கு இந்த நரிக்கு நல்ல ஒரு பாடத்தை சொல்லி தரணும்னு நினச்சி நரியை தன்னோட வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டது. நரியும் கொக்கு கூப்பிட்ட விருந்துக்காக வீட்டுக்கு வந்தது. கொக்கு நரிக்கு நீளமான ஒரு ஜாடியில் சூப்பை பரிமாறினது. அந்த சூப்பை நரியால் குடிக்க முடியல. நரிக்கு புரிஞ்சது, கொக்கு வந்தப்ப நம்ம செஞ்சது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்லி புரிஞ்சது. அதுக்கப்புறம் தன்னோட நண்பன்கிட்ட நரி மன்னிப்பு கேட்டது. இப்போ சொல்லுங்க குட்டீஸ், இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Be happy.